நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வேலுசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்றைய சூழல் அனைத்து தரப்பினரையும் ஏதாவது ஒரு கருவியுடன் இருக்க வைத்திருக்கிறது. குறிப்பா தொலைக்காட்சி, அலைபேசி, எலக்ட்ரானிக் கேட்கெட்ஸ் இப்படி நாமளே பார்க்குறோம். சாலை ஓரங்களில் ஏதாவது வியாபாரம் பண்றவர் கூட சும்மா இருக்கிற நேரத்தில் கையில் அலைபேசியை வச்சுக்கிட்டு அதில் ஏதாவது பார்த்துக்கிட்டு பொழுத போக்குறார். பழம் விற்கிறவர் கூட இப்படித்தான். வீட்டில் இருக்கிற குழந்தைகள், பெண்மணிகளை கேட்கவே வேண்டாம், தான் உண்டு தன் தொலைக்காட்சி உண்டுன்னு காலம் கடத்துறாங்க. அதிலும் மழைக்காலம், பனிக்காலங்கள்ல இன்னும் கூடுதல் நேரம் கிடைக்குது. சௌகரியத்துக்கு அலைபேசி, கணினி, தொலைக்காட்சியோட ஒன்றிணைந்து போயிடுறாங்க. அவங்களுக்கும் நேரம் பொழுது போகணும் இல்லையா? அவங்க மட்டும் என்ன செய்வாங்க? ஆனா ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார்றது, தொலைக்காட்சி, எலக்ட்ரானிக் கேட்கெட்ஸ் உபயோகப்படுத்துறதுனால நுரையீரலின் முக்கிய இரத்த குழாயில அடைப்பு ஏற்படுது. இதனால உயிருக்கு ஆபத்தான நிலை கூட உருவாகலாம்னு ஜப்பான் ஒசாகா பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட ஆய்வு முடிவு தெரிவிக்குது. வேலுசாமி ஐயா, உங்களுக்கு பொழுதெல்லாம் எப்படி போகுது? கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பயிர் பச்சையை பார்க்க வயலை சுத்தி வந்தாலே பொழுது போயிடும். நீண்ட நேரம் அசையாமல் ஓரிடத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால காலில் இருக்கும் இரத்த நாளங்கள்ல இரத்தக்கட்டு ஏற்பட வாய்ப்பு அதிகம். இந்த இரத்தக்கட்டு கால்ல இருந்து நகர்ந்து நுரையீரலுக்கு இடம்பெயரும் தன்மை கொண்டதான். இதனால நெஞ்சுவலி, மூச்சு விடுதலில் சிரமம், மூச்சிறைத்தல், இருதய துடிப்பு அதிகரித்தல் ஆகியவை உண்டாகுங்கிறாங்க. பல்மனரி எம்பாலிசம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஒரு நாளைக்கு சராசரியா ஐந்து மணி நேரம் அல்லது அதற்கு மேல் தொலைக்காட்சி பார்ப்பவர்களுக்கு ஏகப்பட்ட உபாதைகள் வருங்கிறாங்க. நுரையீரல் அடைப்பு ஏற்படும் அபாயம் இரு மடங்காகும்னு ஒசாகா பல்கலைக்கழக ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்ன செய்யலாம்? வீட்டில் இருப்போரை டிவி பார்க்காதீங்க, இளவட்டங்களை கணினி, அலைபேசி உபயோகிக்காதீங்கன்னு சொன்னா வீட்டில் சண்டை சச்சரவு தான் வரும். தொடர்ந்து ஒரே இடத்துல உட்கார்ந்திருக்க கூடாது. அப்பப்போ எழுந்து நடந்து வேறு வேலைகளில் ஈடுபடணும். கண் பார்வையை அங்கங்க இருக்கும் மரம், பயிர், பச்சை மேல செலுத்தணும். பொதுவா இந்த மாதிரி தொலைக்காட்சி, கணினி மேல நமது பார்வை கவனம் இருக்கும்போது உணவருந்துவது, தண்ணீர் குடிப்பதில் கூட நாம அக்கறை செலுத்தாமல் இருப்போம். அதனால இடையிடையே எழுந்து நடக்கணும். தண்ணீர் குடிப்பதற்காக கூட எழுந்து நடக்கலாம். அதுவே ஓர் இடைவெளி கொடுக்கும். அதே போல கம்ப்யூட்டர் விளையாட்டுல இளவட்டங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுறாங்க. இதுவும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் உடல் நிலையில. இது அலைபேசியில விளையாடுபவர்களுக்கும் பொருந்தும். வேலுசாமி ஐயா, எதுவும் அளவுக்கு மிஞ்சக்கூடாது. கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு முதுகு வலின்னு நாள்பட்ட நோய்களால் அவதிப்படுறீங்களா? இதுக்கும் ரொம்ப நேரம் ஓரிடத்தில் உட்கார்ந்திருப்பது ஒரு காரணம். உடற்பயிற்சி இல்லாமை, உடல் உழைப்பு இல்லாமை, முறையான உணவருந்தாமைலாம் மற்ற மற்ற காரணங்கள். ஒரே மாதிரியான நிலையில அப்படியே உட்கார்ந்திருப்பது முதுகுத்தண்டை பாதிக்கும். இதனால நமது உடல் தோற்றம் சீரற்ற நிலையை அடையக்கூடும். வீட்டில் கணினி, லேப்டாப்பை தலையை குனிந்தவாறோ நிமிர்ந்தவாறோ உட்கார்ந்து பார்த்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் வரும். எப்பவும் நிமிர்ந்து உட்கார்ந்து தலை குனியாமல் கணினியில வேலை பார்க்கணும். இன்றைய சூழல் கணினி, அலைபேசிலாம் இல்லாம நகராது. அதனால அவற்றை பயன்படுத்தும் போது நமக்கும் நமது உடலுக்கும் எவ்வித சிரமமும் வராமல் பார்த்துக்கணும். உடல் நலன், உள்ள நலன் ரெண்டும் முக்கியம். ஜப்பான் விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பை கவனத்தில் வச்சுக்குவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.